Practice visualisation. Visualisation அப்படிங்கிறது கற்பனை, ப்ராக்டிஸ் பண்ணணும். அதை இந்த ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டை ஃபர்ஸ்ட் கோல் செட் பண்ணிக்கணும். அதை வந்து என்ன பண்ணணும்னா விசுவலைஸ் பண்ணணும், அதையே திங்க் பண்ணணும். விசுவலைஸ்னா கற்பனை. கற்பனை இல்லாத மனிதர்கள் வெற்றி பெற்றதாக சரித்திரமே இல்லை. எல்லாரும் யாராக ஆகட்டும் அவங்க வந்து கற்பனையில தான் இருந்திருக்கிறாங்க. பறக்கணும் அப்படின்னு வந்து ஒரு நாள் கற்பனை பண்ணன அந்த ரைட் பிரதர்ஸ் தான் ஃப்ளைட்டை கண்டுபிடிச்சாங்க. அப்ப எல்லாமே ஒரு கனவு. முதல்ல அவர் ஃப்ளைட்டு பறக்கணும்னு நினைச்சப்ப மக்கள்லாம் பார்த்து சிரிச்சாங்க. அவங்கள வந்து பார்த்து சிரிச்சாங்க, இதெல்லாம் நடக்குமா பைத்தியக்காரன்டா அப்படின்னு. எவ்வளோ எத்தனையோ உயிர்கள் போயிருக்குது அதுல ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி. அப்ப மக்கள் சிரிச்சாங்க. ஆனா அன்னைக்கு ட்ரீம் பிக் ட்ரீம் பண்ணதுனாலதான் அதை வந்து அச்சீவ்மெண்ட் பண்ண முடிஞ்சு. அதுக்குண்டான வேலைகள் அந்த ஒண்ணுன்னா அப்ப அவர் செட் பண்ணிட்டாரு பறக்கணும் அப்படின்ட்டு. அப்ப அதுக்குண்டான எக்யூப்மெண்ட்டை கண்டுபிடிக்கணும், அதை முதல்ல ஃபினிஷ் பண்ணணும், அந்த ரெக்கைகளை கண்டுபிடிக்கணும், அதை முயற்சி செய்யணும், அதை ஓட்டணும், அதெல்லாம் பண்றது வந்து எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா. ஓகே, அந்த விசுவலைசேஷன் வந்து என்னன்னா விஷுவல் கற்பனை. இதை பத்தி நிறைய பேசலாம். ஏன்னா கற்பனை இல்லாத மனிதர்களே இல்லை. கற்பனை வந்து நம்ம பண்ணிட்டே இருக்கணும். ஒரு சின்ன எக்ஸசைஸ் தான் கற்பனை பண்றதுக்கு. நம்ம அதை பண்ணிடுவோம். இதுல கொடுத்தது எல்லாத்துக்குமே வேற இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு இதுல இருக்கக்கூடிய எக்ஸசைஸே பண்ணிடலாம்,
இதில் உள்ள 4 ஸ்டெப்பும் உங்கள் ரெட்டிகுலர் ஆக்டிவிட்டி சிஸ்டம் ஆக்டிவேட் பண்ணுறது,
ஆக்டிவேட் பண்ணுவோம்.
ரீவைவ் பண்ணுறது.
ஸோ இப்போ வந்து நம்ம விசுவலைசேஷன் எப்படி பண்றது அப்படிங்கிறத பத்தி ஒரு எக்ஸசைஸ் தான். நேராக உட்காந்துங்க. Keep your back straight, neck straight. உங்களுடைய கழுத்து, முதுகெலும்பு, இடுப்பு எல்லாத்தையும் நேராக உட்காந்துங்க. கைகள் மேல் நோக்கி இருக்கட்டும். இப்போ நீங்கள் நம்ம விசுவலைஸ் பண்ண போகிறது உங்களுக்கு என்ன கோல் இருக்குதோ அதை நீங்கள் பின்னாடி பண்ணிக்கிங்க. நம்ம இன்னைக்கு இங்கே எடுத்துக்கிறது வந்துட்டு ஒரு கார், பச்சை நிற கார். இந்த பச்சை நிற காருக்கு ஒரு டைம் கொடுத்துருக்குறோம். 2025லேருந்து நான் வாங்க போகிறேன் அப்படிங்கிறத வந்து விசுவலைசேஷன், விஷுவல் எப்படி பண்ணணுங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு பச்சை நிற காரு, அதை வந்து டிசம்பர் 25ல வந்துட்டு நான் வாங்க போகிறேன். இது வந்து நம்மளுடைய ஒரு ட்ரீம் விஷுவல் பண்ண போகிறோம். அது சொல்கிறேன். ஸோ ஜென்ட்லி அதுக்கு முன்னாடி வந்து உங்கள் கைகள் ரெண்டையும் எடுத்து இதயத்தில் வச்சுங்க. இடது கை மேலே வலது கை இந்த மாதிரி வச்சுங்க. இடது கை மேலே வலது கை வச்சுங்க. நல்ல ஒரு தீர்க்க சுவாசம். உங்களுடைய மூச்சை வந்து அப்படியே கட்டுப்படுத்திக்கங்க. நல்ல தீர்க்க சுவாசம். மூச்சை எடுத்து அப்படியே மூச்சை மெதுவாக விடுங்க. சிலருக்கு வந்துட்டு நான் விஷுவல் பண்ணும்போது சிலருக்கு வராமல் இருக்கலாம், அந்த பிக்சர் வந்து மனசுல வராமல் இருக்கலாம். இதுக்கு காரணம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கிளாரிட்டி இல்லை. அந்த கோலில் வந்து நம்மளுக்கு ஒரு கிளாரிட்டி இல்லாட்டி அது வந்து நம்ம மனக்கண்ணில் வராது. கரெக்டாக கிளாரிட்டியோட ஒரு செட்டு, ஒரு கோலை வந்து நீங்கள் வச்சுட்டீங்கன்னா அது ரொம்ப சுலபமாக வரும். இந்த கார் அப்படிங்கிறது வந்து ஒரு பொதுவாக நம்ம எப்படி அந்த விசுவல் பண்ணுறது அதுக்குண்டான எக்ஸசைஸ் தான். மூச்சை நல்லா எடுத்து விடுங்க.
இப்போ நீங்கள் ஒரு பெரிய வீட்டில் வசிக்கிறீங்க. சொல்ல சொல்ல அப்படியே கற்பனை பண்ணிக்கிங்க. உங்களுடைய ஃபேவரட் கார், நீங்கள் ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் விரும்பின கார் உங்கள் வீட்டினுடைய போர்ட்டிகோவில் நிற்கிது. ஸோ அந்த கார் வந்து BMW car, பச்சை நிற கார், க்ரீன் கலர். அதனுடைய நம்பர் TN 38 CW 5000, TN 38 CW 5000 அந்த காருடைய நம்பர் பிளேட் இருக்குது. அப்படியே அந்த கார் சாவி எடுத்துட்டு நீங்கள் வீட்டிலேருந்து அப்படியே வெளியில் வர்றீங்க. காரை வந்து நீங்களே டிரைவ் பண்ண போகிறீங்க. பச்சை நிறமான BMW car உங்கள் வீட்டு முன்னாடி அப்படியே நிற்கிது. அந்த காரை அப்படியே ஓப்பன் பண்ணுறீங்க. அந்த எலக்ட்ரானிக் கீ சிஸ்டத்தில் ப்ரெஸ் பண்ணோன்னே அந்த டோர் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகுது. டிரைவர் சீட்டில் அப்படியே உட்கார்றீங்க. ரொம்ப காஸ்ட்லியான கார் அது, உங்கள் ட்ரீம் காரு. அப்படியே அந்த சீட்டெல்லாம் வந்து அவ்வளோ சொகுசான லக்ஸூரியஸ் காராக இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல், ரொம்ப அருமையாக அந்த காரினுடைய அந்த இருக்கைகள் வந்து உங்களுக்கு அவ்வளோ சுகத்தை தருது. பக்கத்தில் உங்கள் விருப்பப்பட்ட அழகான மனைவியை உட்கார வைக்கிறீங்க. அவங்களும் வந்து சந்தோஷமாக சிரிச்சுட்டு அந்த காரில் வந்து ஏறுறாங்க. உங்கள் குழந்தைகள் பின்னாடி பின் இருக்கையில் வந்து உட்கார்றாங்க. அந்த காரினுடைய இன்டீரியர் அவ்வளோ அழகாக உங்களுக்கு பிடித்தமான கலரில் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்குது. ரொம்ப ஜாலியாக ஒரு கஷ்டமே இல்லாமல் உட்கார்றாங்க. மெதுவாக அந்த காரை ஸ்டார்ட் பண்ணுறீங்க. சத்தமே வரல அந்த காரில். இன்ஜின் வந்து அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. Very smooth, very smooth. வண்டி ஸ்டார்ட் ஆச்சா இல்லையான்னு கூட தெரியல. அப்படியே அந்த BMW TN 38 CW 5000 அப்படிங்கிற கார், அப்படியே அது ஆட்டோமேட்டிக் காரு. நீங்கள் கியர் எதுவும் போட வேண்டாம், கிளச்சும் இல்லை. அந்த டிரைவ் மோடில் போட்டு மெதுவாக பிரேக்லேருந்து கால் எடுத்து அப்படியே ஆக்சிலேட்டரில் கார் வைக்கிறீங்க. கால் வச்சோன்னே அப்படியே மூவ் ஆகுது. வண்டி போகுதா இல்லையாங்கிறது கூட தெரியல. அவ்வளோ இனிமையாக அவ்வளோ ஸ்மூத்தாக அந்த ரோட்டில் வந்து அந்த டிரைவில் போயிட்டுருக்கிறீங்க. அந்த காருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பயனியர் சிஸ்டம், ரொம்ப காஸ்ட்லியான சிஸ்டத்தில் அப்படியே ஒரு உங்களுக்கு பிடித்த அந்த மெலோடி சாங், இளையராஜாவோட சாங்ஸை வந்து அப்படியே ப்ளே பண்ணுறீங்க. எத்தனை நாள் கனவு, இந்த கனவான காரை வந்து நீங்கள் வாங்கிட்டீங்க. அதில் வந்து அப்படியே நீங்கள் ட்ரைவ் பண்ணிட்டு போகிறீங்க. ஒரு லாங் டிரைவு, ஒரு NH ரோட்டில் அப்படியே போகிறீங்க. வண்டி ஃப்ளைட்டு மாதிரி போயிட்டுருக்குது. அப்படியே மனதார என்ஜாய் பண்ணுறீங்க. எத்தனை நாள் காத்திருந்தது, முதல் டைம் இந்த காரை நீங்கள் ஓட்டிட்டு உங்களுடைய ஃபேமிலி அதுக்குள்ளே உட்கார வச்சு அந்த காரில் அப்படியே டிரைவ் பண்ணுறீங்க. ஸோ ஹாப்பி, ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறீங்க. உங்களால் உங்கள் குடும்பத்திற்கு, மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் எவ்வளோ பெரிய இன்பத்தை நீங்கள் தந்திருக்கிறீங்க.
உங்களுக்கு மதிப்பு சமுதாயத்தில் வந்து இந்த BMW car வாங்கணும்னு நண்பர்கள்லாம் கேட்குறாங்க, எப்படி இந்த சாத்தியம், இது உங்களால் எப்படி முடிஞ்சுன்னு. உங்கள் நண்பர்கள்லாம் வந்து அப்படியே சிரித்து உங்களை வாழ்த்துறாங்க. அதெல்லாம் அப்படியே கற்பனையில் பார்க்குறீங்க. டிரைவ் பண்ணுறீங்க, டிரைவ் பண்ணுறீங்க, டிரைவ் பண்ணுறீங்க. லாங் டிரைவு, ஒரு NHல எந்த விதமான டிராஃபிக்கும் இல்லாமல், எந்த விதமான மேடு பள்ளங்கள் இல்லாமல், ரொம்ப ஸ்மூத்தாக வண்டி ஓடுறதே இல்லாமல், உங்களுக்கு ஒரு டயர்டு கூட ஆகலை, கொஞ்சம் கூட வந்து ஒரு அழுப்பே தட்டாமல் அந்த காரில் நீங்கள் அப்படியே போயிட்டுருக்கிறீங்க. லாங் டிரைவு, உங்கள் எல்லாரும் முகத்துலேயும் மிகப்பெரிய புன்னகை, மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு ஆனந்தம். என்னுடைய ட்ரீமை நான் எப்படி ஃபுல்ஃபில் பண்ணேன், இந்த ட்ரீம் காரை நான் எப்படி வாங்கினேங்கிறது வந்து உங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இது எப்படி சாத்தியமாச்சு? அதை ஓட்ட ஓட்ட உங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு எல்லையில்லா ஆனந்தம். Abundantly you are getting so so feel good happiness. அந்த ஹாப்பினஸோடு அப்படியே ட்ரைவ் பண்ணிட்டு அப்படியே நீங்கள் திருப்பி காரை எடுக்கிறீங்க, டேர்ன் பண்ணுறீங்க. வீட்டுக்கு வர்றதுக்கு லாங் டிரைவ் போயிட்டு அப்படியே வர்றீங்க. Coming back to house. திருப்பி உங்கள் போர்ட்டிகோவில் இதுதான் முதல் தடவையாக நீங்கள் இந்த காரை வாங்கி ஒரு லாங் டிரைவ் போயிட்டு வர்றீங்க. வீட்டுக்கு வந்து டோரை ஓப்பன் பண்ணுறீங்க. வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வச்சோன்னே உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், உங்கள் அம்மா, அப்பா, தம்பி, தங்கைகள், நண்பர்கள் எல்லாருமே வந்து அப்படியே ஆய்ன்னு சொல்லிட்டு உங்களை வந்து கட்டி பிடிக்கிறாங்க. கட்டி பிடிச்சி உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய கேக்கை வந்து அங்கே வச்சுருக்கிறாங்க. நீங்கள் முத முதல்ல இந்த காரை வாங்கினதுக்காக. அப்படியே அந்த கேக்கை வந்து நீங்கள் உங்களை எல்லாரும் கூப்பிட்டு எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்லி எல்லாரும் வந்து சந்தோஷமாக அந்த கேக்கை வெட்டுறீங்க. எல்லாருக்கும் வந்து அந்த கேக்கை வந்து ஒரு ஒரு பீஸ் கொடுக்குறீங்க. கொடுத்து உங்கள் மனைவி இந்த குழந்தைகளுக்கெல்லாம் வந்து கன்னத்தில் அந்த கேக்கில் இருக்கக்கூடிய அந்த க்ரீம் எடுத்து கொஞ்சமாக பூசி விடுறீங்க. உங்களுக்கும் உங்கள் நண்பர்கள் அந்த க்ரீம் எடுத்து தடவி விடுறாங்க. ரொம்ப ஆனந்தமாக இருக்கிறீங்க. அப்படியே ரொம்ப சந்தோஷப்பட்டு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிட்டு அந்த க்ரீமெல்லாம் துடைக்கிறதுக்கு அப்படியே நீங்கள் டாய்லெட், பாத்ரூம், ரெஸ்ட் ரூமில் போகிறீங்க. அங்கே இருக்கக்கூடிய கண்ணாடியில் பார்க்குறீங்க. உங்களை நீங்களே ரொம்ப லவ் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. You are loving yourself. உங்களுக்கு ரொம்ப உங்களையே பிடிச்சிருக்குது. அந்த கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்க்கும்போது அந்த க்ரீம் எல்லாம் துடைக்கிறீங்க. ரொம்ப பெருமையாக உங்களை நீங்களே பார்த்துட்டு வாழ்த்து சொல்கிறீங்க, நன்றி சொல்கிறீங்க, கங்க்ராச்சுலேட் பண்ணுறீங்க. உங்களுக்கு நீங்கள் நான் சாதிச்சிட்டேன், என்னால் முடிஞ்சது அப்படிங்கிற ஒரு எண்ணங்களை வந்து நீங்களே உங்களுக்கு சொல்லிக்கிறீங்க.
இதே எண்ணத்தோட வந்து அப்படியே வந்து பெட்டில் தூங்குறீங்க. அந்த நினைவுகள், அந்த கார் ஓட்டுனது, கேக் வெட்டினது, அந்த நினைவுகள் எல்லாமே உங்களுக்கு பசுமையாக இருக்குது. பெட்டில் நிம்மதியான தூக்கம் வருது. என்றைக்குமே அப்படி தூங்கியிருக்க மாட்டீங்க. டீப் ஸ்லீப் அந்த இது நடந்ததுனால, அந்த விஷுவலைசேஷனில் நடந்ததுனால அந்த தூக்கம் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஸ்லீப் லைக் எ பேபி, ஒரு சின்ன குழந்தையை போல் தூங்கியிருக்கிறீங்க. அப்படியே தூங்கிட்டு காலையில் விடிய காலையில் சூரியனுக்கு முன்னாடி எந்திரிக்கிறீங்க. எந்திரிச்சு சோம்பல் முறிச்சிட்டு அந்த ஸ்க்ரீன் விளக்கி பார்க்குறீங்க. அந்த போர்ட்டிகோ உங்கள் கண்ணு முன்னாடி நிற்கிது. அப்படியே அந்த க்ரீன் கலர் வந்து நீங்கள் நேற்று என்ன உங்களுக்கு அந்த விசுவலைஸ் பண்ணினீங்களோ அதே கார் வந்து நிற்கிற மாதிரியே உங்களுக்கு தோணுது. மறுபடியும் உங்களுக்கு நீங்களே தட்டி கொடுக்குறீங்க. ரொம்ப சந்தோஷமாக அந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்கிறீங்க. கூடிய விரைவில் அந்த பிரபஞ்சம் வந்து அந்த ட்ரீம் காரை நீங்கள் வாங்குவதற்குண்டான அந்த ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டர் சிஸ்டத்தை வந்து கண்டிப்பாக ஆக்டிவேட் பண்ணி அதற்குண்டான சூழ்நிலைகளை வந்து அமைத்து கொடுக்கும். இந்த விசுவலைசேஷன் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தருது. ஸ்லோலி ஓப்பன் your eyes, மெதுவாக ஓப்பன் பண்ணுங்க. ஸோ இதுதான் வந்து விசுவலைசேஷன், விஷுவல் பண்ணுறது. நம்ம ஒரு விஷயத்தை ரெட்டிகுலர் செட் கோல் பண்ணிட்டு அதை எப்படி விஷுவல் பண்ணுறதுனா, ஈவன் ஸ்மாலர் திங், அந்த நம்பரை கூட ஏன் சொன்னேன்னா TN 38 CW 5000 எனக்கு ஃபேவரட் நம்பர் அது. அந்த நம்பர் கூட நான் ஏன் சொல்கிறேன்னா, இது எந்த கோலாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் வீடு கட்டுறீங்கன்னா உங்கள் வீட்டினுடைய கலர் எப்படி இருக்கணும், எந்த சைடில் என்ன டேபிள் வைப்பீங்க, என்ன ஒரு போஸ்டர் வைப்பீங்க, அப்படி ஒரு மைன்யூட்டான ஒரு விஷயத்தை கூட நீங்கள் கற்பனையில் பார்க்கணும். ஸோ இதில் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு ஃபீல் அந்த கற்பனை வந்துச்சு, யாராருக்கெல்லாம் வந்து எந்த அளவுக்கு அந்த நான் அந்த காரை பற்றி சொன்னோன்னா அந்த கற்பனை உங்கள் மனசில் எந்த அளவுக்கு வந்துச்சு? ஒரு 50%, 70% காரில் போன மாதிரி இருந்துச்சு.
காரில் போன மாதிரி.
இல்லை, அதில் ஒரு பர்சன்டேஜ் 100ல் எத்தனை சதவிகிதம்?
60%.
60%. சார் உங்களுக்கு 60%, உங்களுக்கு 30%, உங்களுக்கு நல்லா இருந்துச்சு. தம்பி 80% இருந்துச்சா? Very good, super. 70, Vijay 70, உங்களுக்கு
இது ஒரு 30% சார்.
30% வந்துச்சு. அப்போ இந்த 30% ஏன் வருதுன்னா, உங்களுக்கு கார் ஓட்ட தெரியாது ஒன்று, அந்த கோல் வந்து உங்களுக்கு கிளாரிட்டியா இல்லை, அந்த அந்த இது வந்து உங்களுக்கு கிளியரா இல்லை. இப்போ இந்த எப்போ வந்து உங்களுக்கு விஷுவல்ல வந்து நீங்க பர்ஃபெக்டா எப்போ விஷுவல் பண்றீங்கன்னா, அந்த கிளாரிட்டி எப்போ உங்களுக்கு கிடைக்குதோ அப்போ உங்களுக்கு பர்ஃபெக்டா வந்துடும். நீங்க தூக்கத்திலையும் நீங்க சாப்பிட்ற சாப்பாட்டுலையும் நீங்க மூச்செடுப்பதிலையும் அந்த எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கும். அதுதான் உங்களுடைய கிளியர் கோல்.
சரிங்களா? சச்சின் தெண்டுல்கர் தெரியும்ல, அவருக்கு என்ன தெரியும்? பாரத் ரத்னா 1900 எந்த வருஷத்துல? I think 90 85ல இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வருஷத்துல பாரத் ரத்னா, நம்மளுடைய நாட்டினுடைய மிகப்பெரிய உயரிய விருதான பாரத் ரத்னா வாங்கினாரு. அவர் என்ன பெரிய படிப்பாளியா? 10th fail. இல்லை அவருக்கு என்ன ஹைட்டு ஷாருக் கான் மாதிரியோ அல்லது அமிதாப் பச்சன் மாதிரியோ இருந்தாரா? ஒன்றும் இல்லை. அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னன்னா வந்து அடிச்சார், அடிச்சாரு, அடிச்சாரு, அடிச்சுட்டே இருந்தார். அவருக்கு தெரிஞ்ச விஷயம் அடிச்சது, அடிச்சதுக்காகத்தான் அவர் பாரத் ரத்னா கிடைச்சு. அப்போ அவருடைய விஷன்ல, அவருடைய அந்த கோல்ல வந்து ரொம்ப கிளியர். நான் பந்தை எவன் போட்டாலும் அடிப்பேன், அது எப்பேற்பட்ட போலர் எங்கிருந்து போட்டாலும் நான் அதை அடிப்பதற்குண்டான தகுதியை நான் எப்படி வளர்த்துக்குவேன்னு தான் வந்து யோசிச்சிருக்கிறார். தூங்கும் போது அதைத்தான் யோசிச்சாரு, சாப்பிடும் போது அதைத்தான் யோசிச்சாரு, நிற்கும் போது அதைத்தான் யோசிச்சாரு. ரத்தத்துல பூரா அதை யோசிச்சு யோசிச்சு தான் அவர் அந்த பந்தை சிறப்பாக அடிக்க முடிஞ்சது. அதனாலதான் அவருக்கு எல்லா புகழும் வந்துச்சு. அதனாலதான் வந்து அவருக்கு பாரத் ரத்னாங்கிற ஒரு அவார்டும் கிடைச்சு. ஓகே, ஸோ அப்போ அந்த விஷுவல், அந்த கோல் வந்து கிளாரிட்டியா இருக்கணும். அடுத்தது யூஸ் பாசிட்டிவ். இப்போ இது வந்து சின்ன எக்ஸசைஸ் தான். இந்த எக்ஸசைஸ் பண்றது தான் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். எப்படி விஷுவல் பண்ணணும், எப்படி ஒரு விஷயத்தை நீங்க கற்பனையில பார்க்கணும், அதை வந்து ரொம்ப அனுபவிக்கணும். அந்த feeling is a secret of success. அந்த ஃபீலோட பண்ணணும். ஒரு ஒரு விஷயத்தை நீங்க அந்த விஷுவல் பண்ணிக்கணும். அது சின்ன சின்ன ஐட்டத்தை கூட, அந்த நம்பர்ல இருந்து, அந்த கதவுடைய இதுல இருந்து, அந்த எந்த சிஸ்டம் யூஸ் பண்றாங்க, என்ன பாட்டு கேட்குறீங்கிறது கூட நீங்க விஷுவல் பண்ணணும். அப்போ அது ரெட்டிகுலர் ஆக்டிவேட்ல பதிவாகும். உங்களுடைய ஹிப்போதலமஸ்ல வந்து அது வந்து உங்களுக்கு பதிவாகி ஆக்டிவேட் ஆகி பிரபஞ்சத்துக்கு போயிடும். சரிங்களா? ஸோ இதுதான். அது இருக்கிறதா இல்லையாங்கிறது இது இன்னொரு எக்ஸசைஸ் முக்கியம். இதை வந்து நீங்க எண்டை தான் வந்து எப்பவுமே விஷுவல் பண்ணணும். நீங்க ஒரு கோல் செட் பண்ணிட்டீங்க, அந்த எண்டு அது உங்களுக்கு கிடைச்ச மாதிரி நினைச்சு தான் விஷுவல் பண்ணணும். நான் இதை எப்படி வாங்குறோம், நான் பிஸ்னஸ் பண்ணிட்டு எனக்கு இவ்வளோ பணம் கிடைக்கும், அதை வாங்க போறேன் அப்படின்லாம் இல்லை. வாங்கிட்டீங்க, BMW வாங்கிட்டீங்க, அது எப்படி நீங்க இருக்கும், அதை நீங்க வாங்கின மாதிரியே கற்பனை பண்றதுதான் அந்த விஷுவலைசேஷன். கற்பனை திறன் இல்லாத எந்த மனிதரும் ஜெயித்ததில்லை, எல்லாருக்குமே கற்பனை. சரிங்களா? அதான் வந்து அவர் அப்துல் கலாம் சொன்னது, ட்ரீம் பிக். உங்களுடைய தூக்கத்துல நீங்க கனவு காணுங்கள் சொல்லியிருக்காரு. அப்ப இந்த கனவை காணணும். அது வந்து இந்த ரீஒயரிங்ல முக்கியமான, நான் ஏன் இதுக்கு இவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டேன்னா, அது உங்களுக்கு ஒரு எக்ஸசைஸை சொல்லி கொடுத்தேன்னா அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பகுதி. நீங்க கத்துக்கிட்டதெல்லாம் அதாவது இப்ப தெரிஞ்சுக்கிட்டது, டெக்னிக்கலா தெரிஞ்சுக்கிட்டதை விட இந்த ப்ராக்டிக்கலா நீங்க என்ன பண்றீங்க, ப்ராக்டிக்கலா என்னெல்லாம் இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்றீங்க, அதுதான் உங்களுக்கு 100% சக்சஸ் கொடுக்கும். அடுத்தது அதுக்கு உண்டான positive affirmation. The universe is aligning all resources for me to drive my dream car in this December. இந்த பிரபஞ்சம் வந்து அதுக்குண்டான வழிகள் எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். Challenge negative beliefs. இதுக்கு தடைகள் இருக்கும், நெகட்டிவ் பிலீஃப்ஸ் இருக்கும், அதெல்லாம் வந்து சேலஞ்ச் பண்ணணும். அதாவது நம்மளுக்கு நெகட்டிவ் பிலீஃப்ஸ் என்ன சொல்லணும்னா, அது எப்படி உன்னால முடியும், நீ வாங்குவியா அப்படின்னு கேட்கும்.
என்னால் முடியும். I am resourceful and always find creative ways to meet my goals. என்னால் இதுக்குண்டான பல வழிகளை கண்டுபிடிச்சு நான் என்னுடைய கோல் அடைவதற்கு நான் வந்து என்னால் உருவாக்கிக்க முடியுங்கிறத நெகட்டிவ் பிலீஃப்ஸை போட்டு புதிய பாசிட்டிவ் வந்து உள்ளே போடணும். சரிங்களா? ஸோ அப்போ அந்த விசுவல் பண்ணுறது வந்து ஏன் அந்த ஒரு எக்ஸசைஸை சொல்லி கொடுத்தேன்னா, இந்த மாதிரி பண்ணணும். கிளியரான கோலை வச்சு நீங்கள் விஷுவல் பண்ணணும்.
சார், இதுதான்.
ஃபோட்டோ எடுக்கணும். Next page, healing power of laughter therapy. இப்போ சிரிப்பு.
Reinforce.
ஓ, இதுதானா? இதுக்கு முன்னாடி இது. Okay, reinforce new pattern. இது வந்து ரீஎன்ஃபோர்ஸ் அப்படிங்கிறது வந்து நான் ஏற்கனவே சொன்னதுதான். இது வந்து பலப்படுத்துதல். பலப்படுத்துதல்ல முதல்ல உங்களுக்கு அந்த கதையை சொன்னேன், பொம்மை கதையை விடாம நம்ம அந்த முயற்சி செய்யறதான் ரீஎன்ஃபோர்ஸ். அந்த விஷயத்தை வந்து நீங்க எப்படி பலப்படுத்துவீங்கன்னா, அந்த பலப்படுத்துறது வந்து அதை தொடர்ந்து செய்யறது தான் பலப்படுத்துது. ஒரு விஷயத்தை நீங்க கோல் வச்சுட்டீங்க, செட் பண்ணிட்டீங்க, அதை விடாம தொடர்ந்து செய்யறது அந்த பொம்மை கதை. இந்த ரீஒயர் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா அதனுடைய பலப்படுத்துதல், அதை வந்து சக்திப்படுத்துது. அதுதான் அந்த வார்த்தை. அதை எப்படி சக்திப்படுத்த முடியும் சார்? அது எப்படி சக்திப்படுத்த முடியும்னா அதை வந்து தொடர்ந்து செய்வதால. அந்த விஷயத்தை நம்ம தொடர்ந்து செய்யும் போதும் அது சக்திப்படும். அதான் repeat daily, add emotions, act as if, behave in line with your new belief. அந்த நியூ பிலீஃப் கூட எப்படி லைன்ல வருது. Use visual cues, vision boards. Vision போர்ட்னா visual cues. நம்ம கண்ணுல முன்னாடி உங்க கோல் செட் பண்ணிட்டீங்கன்னா விஷன் போர்ட்ஸ் வைக்கணும். விஷன் போர்டுனா ஒரு போர்டில் வந்து உங்க இதை வந்து எழுதி வைக்கணும். ஸ்டிக்கி நோட்ஸ், அதை எழுதி உங்க கண்ணில் தினசரி படுற மாதிரி வச்சுக்கணும். காலையில் எந்திரிச்சோடனே நீங்க அந்த போட்டோ பார்க்கணும். கார் வாங்குறது உங்க ட்ரீம்னா அதே காரு, அதே பச்சை கலர் உள்ள காரை நீங்க ஒரு போட்டோ எடுத்து போர்டில் ஒட்டி வைக்கணும். காலையில எந்திரிச்சோடனே பார்க்கணும். ஆஃபீஸ் போறீங்களா, உங்க டேபிள் முன்னாடி இருக்கணும், அதை நீங்க பார்க்கணும். அது பார்க்க பார்க்க அதை பத்தி நீங்க எழுத எழுத, ஸ்டிக்கி நோட்ஸ் எழுத எழுத, ஃபோன் ரிமைண்டர், ஃபோனில் ரிமைண்டர் வச்சுக்கணும். 2025 ஒரு டைம் செட் பண்ணியிருக்கிறீங்கன்னா ஒரு ஒரு மாதம் முடிவுலையும் அதுக்கு உண்டான ரிமைண்டர் இருக்கணும். அது வந்து ஃபோன் கேட்கும், உனக்கு ரிமைண்டர் கொடுக்கணும், அலாரம் கொடுத்து கேட்குது, என்னாச்சு, இது மட்டும் நீங்கள் என்ன முயற்சி பண்ணிருக்கிறீங்க உங்க கோல் அடையிறதுக்கு, இந்த கார் வாங்குறதுக்கு உண்டான முயற்சியில எந்த தூரம் வெற்றி அடையிறீங்கன்னு நீங்க கேட்கணும். அந்த கொஸ்டின் ரிமைண்டர் வச்சுக்கணும். Journal wins, track daily actions aligned with new self. தினசரி ஆக்ஷனை வந்து நீங்கள் அந்த கோல் அடைவதற்கு என்ன பண்ணியிருக்கீங்கிறது வந்து ஒரு பார்த்துக்கணும். செலிப்ரேட் ப்ரோக்ரஸ், நான் சொன்னேன் இல்லைங்களா, கேக்கு வெட்டி கொண்டாடுற மாதிரி ஒவ்வொரு சின்ன ஸ்டெப்பையும் வந்து செலிப்ரேட் பண்ணுங்க. இப்போ நீங்கள் அதை வாங்குறதுக்கு உண்டான முயற்சி எடுத்துட்டீங்க, கோல் வச்சுட்டீங்க, அதுக்கு வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய இன்கம் ஜாஸ்தி ஆகணும். ஒரு BMW car எவ்வளோ சார் இருக்கும்?
சார் எவ்வளோங்க? 1.5 கோடி. ஓகே, ஒரு கோடின்னு வச்சுக்கோ. ஒரு கோடிங்கும் போது நீங்கள் அதை ஆசைப்படுற போதே நீங்கள் கம்ஃபர்டபுள் ஜோனில் இருக்கிறீங்க. அப்போ உங்களுடைய சம்பளம் எப்படி ஒரு 5 லட்சம் 6 லட்சம் இருக்கும். ஏன்னா அந்த கம்ஃபர்டபுள் ஜோனில் இருக்கும்போது தான் நம்ம அதை ஆசைப்படுறோம். அந்த கம்ஃபர்டபுள் ஜோனில் வந்துட்டீங்க, அப்போ ஒரு கோடி உங்களுக்கு பெரிய விஷயமா இருக்காது. அப்போ அந்த 5 லட்சம் சம்பளத்தை எப்படி நீங்கள் 10 லட்சம் சம்பளமாக மாற்றணும், அதுக்கு உண்டான என்ன ப்ரோக்ரஸ் எடுத்துருக்கிறீங்க? 20 கடை, 2 கடை வச்சிருக்கிறவரு 20 கடை திறக்க போறாரு. நீங்கள் அவர் வந்து பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் ஓப்பன் பண்ண போறாரு. நீங்கள் வந்து ஒரு 4 அக்குபஞ்சர் கிளினிக் ஒன்று ஓப்பன் பண்ணுறீங்க. நீங்கள் உங்களுடைய தொழிலில் வந்து டெவலப் ஆகுறீங்க. அது ப்ரோக்ரஸ். அது சின்ன ப்ரோக்ரஸை கூட செலிப்ரேட் பண்ணுங்க, அதை என்ஜாய் பண்ணணும், அதை வந்து பார்ட்டியை கொண்டாடுங்க. ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் நீங்கள் கொண்டாடணும். அப்பதான் உங்களுடைய அந்த மைண்ட்ல பதிவாயிட்டே இருக்கும். இந்த விஷயத்தை நான் வச்சிருக்கிறேன் தம்பி, புரியுதா? You understand? கரெக்டா? ஓகே. ஸோ அது வந்து நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் செலிப்ரேட், அதே திங்கிங், அதே ஆக்ஷன்ல இருக்கும்போது அதை நோக்கி நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பாக நகர்ந்துட்டே இருக்கிறீங்க. அது நகர்வதற்குண்டான, அதை வாங்குவதற்கான வழிகளும் அதற்குண்டான பல விஷயங்களும் வந்து நீங்க கவலைப்பட வேண்டாம், பிரபஞ்சம் உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்கும். அதற்குண்டான நபர்களை சந்திப்பீங்க, அதற்குண்டான கிளாஸஸ் அட்டன் பண்ணுவீங்க, அதற்குண்டான மக்களை வந்து நீங்க உங்க வழிக்கு வருவாங்க, ப்ராஸ்பெக்டஸ் வரும், பிஸ்னஸ் வாய்ப்புகள் வரும். ஏன்னா நீங்க உங்களுடைய திங்கிங் பூரா அங்கதான் விஷுவல் பண்றீங்க, அதை நினைக்கிறீங்க, நினைச்சிட்டே இருக்கிறீங்க, எழுதுறீங்க, பாக்குறீங்க, இந்த கார் வாங்குறதா என்னுடைய ட்ரீம், அதை பார்த்துட்டே இருக்கிறீங்க, நோட்ல எழுதுறீங்க. அப்போ அது வாங்குவதற்குண்டான வழிகளை வந்து பிரபஞ்சம் வந்து அந்த அலைன்மெண்ட் கரெக்டாக கிடைக்கும். இந்த ஆக்டிவேட் சிஸ்டம் வந்து RAS activate ஆகும்போது அதற்குண்டான வழிகள் நடக்கும். Simple. Yes or no? You understand? Clear? Celebrate bro, interrupt old patterns. அந்த பழைய நினைவுகள்லாம் அழிஞ்சிரும் அதனால.